எப்போதாங்க இந்த கதையில் ஒரு விடிவு காலம் பிறக்கும்? எப்போ வந்து ரோகிணிக்கும் இந்த பக்கம் வந்து ஒரு மனோஜ் கூட பரவாயில்ல, மனோஜ் கூட அடிக்கடி அடி விழுந்து தான் இருக்குது. இந்த ரோகிணிக்கும் விஜயாவுக்கும் ஆப் மேலே ஆப் எப்போ விழும், ரோகிணி எப்போ சிக்குவாங்க அப்படின்னு வந்து பார்த்தா அதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரில. ஆனால் ஏதாச்சும் துளி அளவு லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றங்கள் மட்டும் கதையில் இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மாலையோட வீட்டுக்கு வந்து முத்து மீனா கழுத்தில் மாலையை அணிவிச்சு எல்லாரும் முன்னாடி வந்து கலக்கிட்டா மீனா அவருடைய ஆர்டரை தொழில்நுட்பம் மூலமாகவே சூப்பராக பண்ணிட்டா. அம்மா உடம்பு சரியில்லை, அம்மாவை கை பிடிச்சிக்கிச்சு எப்பயும் பிடிச்ச மாதிரி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படியே அமைதியாக இருக்காங்க மீனா. மாலையெல்லாம் வேணாங்க போதுங்கன்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டு போக, இன்றைக்கி பிரியாணி அடிச்சு போட்டுடலாமான்னு இவர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே ரூம்குள்ளார கூட்டு போயிட்டு கிச்சனில் வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த விஷயம் வந்து மக்கள்லாம் இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அத்தை தான் வந்து காரணம். அத்தை வந்து வேணும்னே பிளான் பண்ணி தான் என்னை போக விடாமல் பண்ணியிருக்காங்க, நான் அதை பண்ணக்கூடாதுன்ட்டு அப்படின்னோடனே ஏன் அவங்களுக்கு என்ன லாபம் நிஜமாக தெரியுமானா அவங்க ஃபோன் பேசுகிறத கேட்டேன், அவங்களுக்கு தான் அது லாபம். ஏன்னா அவங்களுக்கு லாபம் டேரெக்டாக இல்லாட்டி சிந்தாமணிக்கு லாபம் அது. அதனால் அவங்க இவங்களை சொல்லி அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு உடனே முத்து உடனடியாக அதை இப்போ வந்து என்ன செய்கிறான் பாருன்னு கூப்பிட்டு போயிட்டு அம்மாவுக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு வந்திருக்கணும், ஒரு பெரிய மகா நடிகையாக இருக்கிறதுக்கு அப்படின்ட்டு இதை வேணுனே தான் பண்ணியிருக்காங்கன்றாங்க. அப்படிலாம் அவங்க பண்ணக்கூடிய ஆள் இல்லை, அவங்க ஏன் அப்படி பண்ணணும்னு ரோகிணி பேச, உங்கள் ரெண்டு பேரும் நல்லது ஏதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கை நடந்துச்சுன்னா எங்கள் அம்மா சந்தோஷப்படுவாங்க, ஆனால் எனக்கோ இல்லை என் ஒய்ஃபுக்கோ நடந்தால் சந்தோஷப்பட போகிறதில்ல, வேற ஒரு ஆளோட சேர்ந்து பிளான் பண்ணி எங்களுக்கு நல்லது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளோட அம்மா கை கோத்து இதை பண்ணியிருக்காங்கன்ன உடனே டக்குன்னு இப்போ வந்து ஆமாம் உங்களுக்கு தான் மீனாவை பிடிக்காதல, அப்புறம் ஏன் மீனாவை ஹெல்ப் பண்ண சொல்லிங்கன்னு ஸ்ருதியும் ரவியும் வந்து நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தாலே தப்பாக இருக்கேன்னு பேச, அண்ணாமலையும் பேசி வயசுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாச்சும் நடந்துக்கணும், ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க, இன்னும் மோசமாகவே திட்டிருந்துருக்கலாம், யார் என்ன ஏது எவ்வளோன்னு கேட்டிருக்கலாம், ஆனால் அமைதியாகவே இருக்க விட்டாங்க. இதான் சாக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கும் வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கணும்ப்பா, நான் இந்த வீட்டு வாசலில் போர்டு வச்சுக்கலாமான்னா அதுக்கு கரண்ட் பில் நிறையா ஆகுங்கிறாங்க ரோகிணி. அதெல்லாம் அவன் கட்டுறான், அவன் கட்டிக்க போகிறான், இந்த வீடு எனக்கும் தானே சொந்தம், அதனால் வந்து அவன் கண்டிப்பாக செய்வான், நீ வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்கடா, நீங்கள் ஏதாவது பண்ணுங்கள், இந்த மாதிரி மாத சம்பளம் இல்லாமல் தொழில் பண்ணுறவங்கலாம் ரெண்டு தொழில் கையில் வச்சுக்கிறது நல்லது என்றைக்குமே, அதான் வந்து ஒரு சேஃப்டி நெட் மாதிரி அப்படிங்கிறத சொல்லிடுறாரு அண்ணாமலை. இன்னொரு பக்கம் அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு பார்த்தா ஒரு மாதிரி இப்போ விஜயா கடுப்போடு இருக்காங்க. அப்போ முத்து ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்கார். என்னடான்னு பார்த்தா பேங்க்லேருந்து ஆள் வராங்க, கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தராங்க மீனாவோட பிஸ்னஸ்க்காக. மீனா ஃப்ளவர் மர்ச்சன்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அழகாக ஒரு இதாக பிஸ்னஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு இதெல்லாம் வாங்கி செக் புக்கெல்லாம் வாங்க அவங்க கண்ணெல்லாம் கலங்கிடுறாங்க. வேணா லோன் கூட அப்ளை பண்ணுங்கன்னா ஜிஎஸ்டி ஆல்ரெடி அப்ளை பண்ணியாச்சுங்கிறார். ஸோ அந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேறணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அதை பார்த்தாலே பொறாமப்படுறாங்க. இந்த பக்கம் மனோஜ் ரோகிணி கடுப்பாகிறாங்க விஜயா. அடுத்த கதை எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நடுவில் ரோகிணி எப்பயும் போல சிக்குவாங்களா மாட்டாங்களா சிக்குவாங்களா மாட்டாங்களா இழுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். அந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.